ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தை அமாவாசை ஏழாம் திருநாள் அன்று பல்லக்கில் தவழ்ந்த கிருஷ்ணன் அலங்காரத்தில் சேர்மன் அருணாசல சுவாமிகள் சப்பரத்தில் உலா வரும் காட்சியை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சுவாமிகளின் விலை உயர்ந்த ஆபரணங்களையும் அவரோடே வைத்து சமாது வைத்தனர்.
அவ பாலே பாலே.
அப்பொழுது திருச்சமாது வைத்துவிட்டு அனைவரும் துயரத்துடன் திரும்பினார்கள்.
சரி, அவ சுவாமிகள் போய்விட்டார்.
சமாதியில் விலை உயர்ந்த ஆபரணங்கள் இருப்பதை அறிந்த கள்வர்கள் அவைகளை கொள்ளையிட சதித்திட்டம் தீட்டினர்.
கள்வர்கள் அப்படியா?
கடப்பாறை கொண்டு சமாதி தோண்ட அங்கு என்ன நடந்தது தெரியுமா?
என்னம்மா நடக்கின்றது?
பாம்புகளும் படையெடுத்து புத்தீசல் போல வர கண்டனரே கள்வர் எல்லாம் தொடைநடுங்கி ஓடினரே. பாம்பு படையை கண்ட திருடர்கள் தாங்கள் கொண்டு வந்த கடப்பாறைகளை அங்கேயே போட்டுவிட்டு ஓடினார்கள்.
அவ ஐயோ பாம்பு, ஐயோ பாம்பு.
சுவாமிகள் தனது தந்தையாரின் கனவிலே தோன்றி தான் பாதுகாப்பன்றி இருப்பதை கூற காலையில் சமாதி வந்து பார்க்கின்றார்கள்.
அவ ஆஹா,
நடந்தவற்றை அறிந்தார்கள். பின்பு பாதுகாப்பு அரண் கட்டலானார்கள்.
அன்றிலிருந்து
நாற்புறமும் சுவர் எடுத்து கோவில் ஒன்றை கட்டி வைத்தார். சுவாமிகளின் பெருமையை கேள்விப்பட்ட மலையாளத்து மந்திரவாதிகள் சுவாமிகளை வசப்படுத்த எண்ணி நள்ளிரவில் கோவிலுக்கு கிழக்கே பூஜை போட்டார்கள்.
அவ ஆஹா நம்ம ஊருக்கு கொண்டு போயிடணும். ஆமாடா, வாடா மாயாண்டி.
என்ன நடந்தது தெரியுமா?
என்ன நடக்கு மந்திரவாகிட்டு?
சுவாமிகளின் கோபத்தினால் சித்தம் கலங்கி பைத்தியம் போல் ஆனார்கள்.
அவ ஐயோ
தவறை உணர்ந்த மந்திரவாதிகள் சுவாமிகள் தலத்தை சுற்றி வலம் வந்து வணங்குகின்றார்கள்.
ஐயா, என்னைய மன்னிச்சிருக்க ஐயா, எங்களை மன்னிச்சிருக்க, தெரியாம இருந்துட்டோம்.
தெரியாமல் கோவிலுக்கு வந்துவிட்டோம் சுவாமி, உங்களையே வசப்படுத்தி நினைத்து விட்டோம் ஐயா.
ஆமையா, ஆமையா, எங்களுக்கு அருள் கொடுத்தீங்களே சாமி, நீங்க வாழுங்க.
சேர்மன் சுவாமி, எங்களை மன்னித்து விடுங்கள், எங்களை மன்னித்து விடுங்கள்.
வாரம் சாமி, இந்த மாதிரி தப்பு செய்ய மாட்டோம்.
சித்தம் தெளிய பெற்று ஊர் திரும்பினார்கள் மந்திரவாதிகள்.
எப்பா பிழைச்சண்டா.